அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்வை மாற்றக்கூடிய மிக முக்கியமான பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி அன்பர்கள் 7.5 ஆண்டு காலமா படுற கஷ்டம் ரொம்ப அதிகம். அதுவும் குறிப்பா 7.5 சனியுடைய தாக்கம் மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு மருந்தாவும் ஒரு ஆறுதலாவும் நிரந்தர வைத்தியமாவும் இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு இருக்கும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அதிகமா சந்திச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இப்ப இருக்கார். இவங்களுக்கு விரயங்கள் அதிகமா இருக்கு. அதுவும் அவசியமான சில செலவுகள், இத வேண்டான்னு நீங்க உதறிவிடவே முடியாது. அவ்வளவு அவசியமான செலவு. இந்த செலவுகளை பேலன்ஸ் பண்ணவே முடியாது. வாழ்க்கையில பணத்துடைய வேல்யூ உங்களுக்கு அதிகமாவே புரிஞ்சிருக்கும். இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, மகர ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை. இந்த இரண்டுல ஒரு வேளை குரு இருந்திருந்தா மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருப்பாரோ, நிறைய பேருக்கு கல்யாணத்தை உண்டாக்கியிருப்பார் இல்லையா? அவங்களுக்கு சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் வக்ரகதியிலிருந்து கொடுத்த பிரச்சனை 1, 2 இல்லை. கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆனவங்க, லவ் பண்ணி கல்யாணம் ஆனவங்க, ஒரு திருமணத்தை வெறுத்து அடுத்த திருமணத்தை ரொம்பவே யோசிச்சு திருமணம் பண்ணவங்க கூட ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க, வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு சனி வக்ரகதி அடைஞ்சதுதான் கடந்த காலகட்டத்துல காரணம். குடும்ப வாழ்க்கையில ஒரு விரக்தி, குடும்ப வாழ்க்கையில தோல்வி, மனசளவுல மட்டும் இல்ல உடல் அளவுலையும் பிரச்சனைகள். இந்த உடல் அளவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறத தாண்டி குழந்தை அமைப்புங்கிறது பிரச்சனை. உங்க லைஃப்ல யாரை நம்பியும் எந்த விஷயத்தையும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு கைப்பிடிச்சு தூக்கி விடுறதுக்கு கூட ஆள் இருந்திருக்க மாட்டாங்க. பேச்சு துணைக்கு கூட ஆள் இருந்திருக்க மாட்டாங்க. உங்க கூட பழகுறவங்க உண்மையானவங்களா, உண்மையா இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும். இவ்வளவு அன்பும் பாசமும் உடையவங்க யாருன்னா நீங்க தான். நீங்க மனசளவுல துரோகம் பண்ண மாட்டீங்க. என்னன்னா உங்களுடைய அன்பை நீங்க எந்த அளவுக்கு வெளிப்படுத்துறீங்களோ அதே அளவுக்கு அன்பை எதிர்பார்த்து தோல்வி அடையிறீங்க. நிறைய பேருக்கு லேட் மேரேஜ் மகர ராசி அன்பர்களுக்கு நிகழும். அதே மாதிரி லேட்டா குழந்தை பிறப்பு அமைப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு தான். திருமணமாகி ஒரு சந்தோஷம் இல்லாம இருக்கிறது மகர ராசி அன்பர்கள் தான். 3 கல்யாணம் ஆகியும் திருப்தி இல்லாதவங்க, 3 குழந்தை பிறந்தும் திருப்தி இல்லாதவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் தான். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை ஒரு வனவாசம் தான். எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் இறையருள் மீது சிறு சலனமும் இல்லாம இருக்கவங்களும் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். சனி பகவான அதிபதியா கொண்டதனாலேயோ என்னமோ சனி பகவானால அதிகப்படியான பாதிப்பை அனுபவிக்கிறவங்களும் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சிதம்பரம் நடராஜர் அதிகமா இந்த ஆலயம் சென்று வர சொல்லி கடந்த வீடியோக்கள்ல சொல்லியிருப்போம். உப்பிலியப்பன் கோவிலுக்கு நிறைய போக சொல்லியிருப்போம். அதே மாதிரி உங்க சுய மரியாதை இழந்து நிக்கிறீங்க கடந்த 5 ஆண்டு காலமா. உங்க கழுத்துல இருக்கக்கூடிய தாலி மஞ்ச கயிறு லெவலுக்கு மாறுற அளவுக்கு இருக்கும். ஒரு ஆண் ஷர்ட் போட்டிருக்கீங்களே தவிர ஒரு ட்ரெஸ் இல்லாம, வேஸ்ட் இல்லாம, ஒரு சட்டை இல்லாம ரோட்ல நடந்தா எந்த அளவுக்கு அவமானம் ஏற்படுமோ அந்த அளவுக்கு அவமானத்தை சந்திச்சுட்டீங்க. இதுக்கு ஒரு தனி மனித சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கோவில் அப்படின்னா திருப்பாம்புரம் கோவில். இவ்வளவு கோவில்கள் மகர ராசி அன்பர்களுக்கு சொன்னாலும் மகர ராசி அன்பர்களுக்கு பேஸ்மெண்ட் அடிப்படைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அவங்களுக்கு பிரச்சனைக்கு அளவுகோலே கிடையாது. இவ்வளவுதான் இவங்க பிரச்சனைன்னு சொல்லவே முடியாது. பெற்றவர்கள் கிட்டையும் சந்தோஷம் கிடையாது, பிள்ளைகள் கிட்டையும் சந்தோஷம் கிடையாது, உற்றார் உறவினர்களாலையும் சந்தோஷம் கிடையாது, உறுதுணையா இருக்கவங்களாலையும் சந்தோஷம் கிடையாது. நம்பி வந்தவங்களும் ஏமாற்றுவாங்க, ஏன் நான் நம்பி போனவங்களும் என்னை ஏமாத்துவாங்க. இதுதான் நிலை. கடைசி ஒரு விஷயம், துரோகத்தை அதிகமா சம்பாதிச்சவங்க, துரோகத்தை அதிகமா ஃபேஸ் பண்ணவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் தான். அதாவது தெரிஞ்சு ஏமாறுறது வேற, நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே வாழறாங்க பாருங்க, அதுதான் மகர ராசிக்காரர்கள். அவ்வளவு நுணுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இவங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கணும் இல்லையா, அதுவும் முருகப்பெருமான் அருளோட உங்களுக்கு கிடைக்கணும். இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கைய கண்டிப்பா திசை திருப்பும். நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு மாற்றம் இந்த பரிகாரம் பண்றது மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாவே மிதுன ராசியும் சிம்ம ராசியும் ஆகவே ஆகாது. மிதுனம் 6ஆம் இடம் பகைஸ்தானம், சிம்மம் அஷ்டமஸ்தானம். அதனால மகர ராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களையோ சிம்ம ராசிக்காரர்களையோ திருமணம் பண்றதை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு மேக்சிமம் பிரச்சனை. உங்களுக்கு உயிர் போற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு. இல்லை ஒரு சில மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கையில பிரச்சனை தாங்க முடியாம தவறான பாதைக்கு போகலாம், தவறான முடிவு கூட எடுத்துடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்காங்க அப்படின்னா முருகப்பெருமானால மட்டும்தான் முடியும். நீங்க எத்தனை கடவுளை வேணாலும் வணங்கலாம், ஆனா இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அஸ்திரம் மகர ராசியை நொடி பொழுதில் மாத்தும். அப்படி ஒரு கடவுள் மகர ராசி அன்பர்களுக்கு முருகப்பெருமான். நீங்க சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண கோலத்தை வழிபடும் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் கண்டிப்பா குடும்ப பிரச்சனை சரியாகும். சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யறவங்களுக்கு பிரச்சனைகள் தீரும், நகைகள் சேரும். உங்க வாழ்க்கைய மாத்தி விடக்கூடிய ஒரு விஷயம், குறிப்பா வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை தினத்துல இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. இது முருகன் ஸ்தலம்ங்கிறத விட முருகனின் மனசுக்கு பிடிச்ச ஒரு கோலம்ங்கிறது தான் உண்மை. அறுபடை வீட்டில் ஒரு படை வீடு, அதுவும் இந்த ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. முருகனின் ஆசை வீடு. அதே மாதிரி தம்பதியின் ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு தீர்வான கோவில் பழமுதிர் சோலை. மதுரை அருகில் இருக்கக்கூடிய இந்த பழமுதிர் சோலையில் சஷ்டி அல்லது பிரதோஷம், இந்த இரண்டுல ஏதாவது ஒன்று வியாழக்கிழமை சேர்ந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தினத்துல நீங்க பழமுதிர் சோலை முருகப்பெருமானை தரிசிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க கர்மா குறையறதுக்கான முதல் அடியை எடுத்து வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். இதே மாதிரி வருடத்தில் 3 முறை வரக்கூடிய சஷ்டியும் வியாழக்கிழமையும் அல்லது சஷ்டியும் பிரதோஷமும் இல்லைன்னா பிரதோஷமும் வியாழக்கிழமையும், இந்த பிரதோஷமும் வியாழக்கிழமையும் நிறைய வரும் ஆண்டுல, சஷ்டியும் வியாழக்கிழமையும் நிறைய வரும். இந்த 2 ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கிட்டு வருஷத்துல ஒரு 3 முறை இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க, இந்த ஆலயம் சென்று வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க மனசுல துணிவே இல்லை, ஒரு பயம் கலந்த வாழ்க்கையில இருக்கீங்க அப்படின்னாலும் அதிலிருந்து வெளியில வந்துடுவீங்க. ஏமாற்றப்பட்ட மகர ராசிக்காரர்களா இருந்தாலும் சரி, உங்க வீடு, உங்க இடம், வாகனம், குடும்பம், பணம், பொருளாதாரம், படிப்பு எதிலுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எதிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கலை அப்படின்னாலும் இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. பழமுதிர் சோலை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வசந்த காலத்தை உருவாக்குங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த விஷயத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. மற்றவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றவங்க பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.